Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி வீடியோவில் மாங்காயை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. எல்லா டைம்லேயும் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து நிறைய கிடைக்கும், கொஞ்சம் விலையும் குறைவாக கிடைக்குங்க. இப்போ மாங்காய் பச்சடி தாங்க பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு தோல் சீவி சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம பச்சடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதும் நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆயில் சூடாயிருச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து 2 பச்சை மிளகாயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு டைம் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக இது கூட கருவேப்பிலை தழை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகாத்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேங்க. ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் வந்து நான் 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதனால் வந்து வரமிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாங்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்து வரணும்.
இது கூட வந்து எந்த அளவுக்கு இனிப்பு சுவை தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்துல எல்லாம் தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆயிருச்சுங்க. இதை ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுமோ அப்பெல்லாம் இந்த பச்சடியை வந்து சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா 2 நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். அதிக நாள் வச்சுக்க வேண்டாம். அதிகபட்சம் ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா ஒரு 2 நாள் போதுமானதாக இருக்கும். இந்த மாங்காய் பச்சடியை ஒரே ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்தடுத்து வந்து நீங்களே இந்த பச்சடி வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.